ஹாய் மக்களே, நான் உங்கள் வாணி பேசுகிறேன். நான் இன்னைக்கு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலை தான் போகிறேன். வாங்க போகலாம். திருநீர் மலை ஏறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் உள்ள நான்கு தூண்களிலுமே வந்து சிற்பங்கள் உள்ளன. இந்த நான்கு தூண்களை நம்ம சுற்றி பார்க்கும்போது ஆஞ்சநேயரோட சிலையை கூட நம்மளால் இங்கே பார்க்க முடியும். திருநீர்மலையில் உள்ள ஸ்ரீரங்கநாதரை கூட இந்த நான்கு தூண்களில் ஒரு தூணில் நம்மளால் பார்க்க முடியும். திருநீர்மலையை தான் நம்ம இப்போ ஏற போகிறோம். படிக்கட்டுகள் வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த கோவிலோட தல வரலாறு பற்றி பார்க்கலாம். இந்த படிக்கட்டுகள் வழியாக தான் நம்ம மேலே ஏறி போக போகிறோம். ஸ்ரீரங்கத்தில் மகாவிஷ்ணுவை வந்து சயன கோலத்தில் பார்க்குறாரு பிருகு முனிவர். மார்க்கண்டேய மகரிஷி ரெண்டு பேருமே வந்து அந்த வழியாக தான் போகிறாங்க. பெருமாளை வந்து சயன கோலத்தில் பார்க்குறாங்க. சயன கோலத்தில் பார்க்கறதுனால அவங்க கண்களை விட்டு போகவே திரும்பியும் வந்து இன்னொரு தடவை சயன கோலத்தில் தரிசனம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. மனமுருகி வேணுன்றதால இங்கே வந்து பெருமாள் வந்து காட்சி அளிக்கிறாரு. அங்கேருந்து கொஞ்சம் படிக்கட்டுகள் ஏறி போனால் ஆஞ்சநேயர் சந்நிதி வரும். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை சுற்றி வரோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து கல்லெல்லாம் எடுத்து வச்சு வீடு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு திருப்பியும் படியேற ஆரம்பிச்சிட்டோம். பெருமாள் வந்து இங்கே வந்து சுயம்புவாக உருவாயிருக்காரு. எட்டு கஷேத்திரங்களில் ஒன்று இது. ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, சாலக்கிராமம், தைமிஷரண்யம், புஷ்கரணம், பத்ரி, சுயம்பு மூர்த்தி என்பதால் மூலவருக்கு அபிஷேகம் இல்லை. கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமி நாளில் மட்டும் தைலக்காப்பு பண்ணுவாங்க. அதுவும் சாம்பிராணி தைலக்காப்பு. வர வழி எல்லாமே நம்ம வந்து நிறைய ஃபோட்டோஸ் பார்த்துருப்போம். மாமுனிகள், அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டு ஏறி போகிற வழி எல்லாமே நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் படிக்கட்டு ஏறி போனோம் அப்படின்னா ஸ்ரீ ரங்கநாதரோட சூரிய பிரபையை பார்க்கலாம். அந்த வியூ காட்டுறேன் பாருங்கள். படிக்கட்டு ஏறி வந்தது மூச்சு வாங்குது, முடியலை, ரொம்ப மூச்சு வாங்குது. மேலேருந்து பார்க்குற வியூ வந்து சூப்பராக இருக்குது. அந்த வியூவை உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். அழகான மலை, பக்கத்தில் இருக்க வீடுங்கள்லாம் வந்து சூப்பராக தெரியுது. ஸ்ரீரங்கநாதரோட கருட சேவையை தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். திரும்பவும் படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ஸ்ரீ அனிமா மலர் மங்கை தாயாரை தான் பார்க்குறோம். ஸ்ரீ நீர்வண்ண பெருமாளையும் பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்ரீ ரங்கநாயகி, ரங்கநாத பெருமாள், ஆண்டாள் அவங்களையும் பார்க்குறோம். ஒரு வழியாக நம்ம வந்து கோவில் ரீச் ஆகிட்டோம். மலை மேலே ஏறி வந்துட்டோம். மலை மேலே இருக்க வியூவை வந்து உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். மேலேருந்து பார்க்கும்போது அந்த குட்டி குட்டியாக வீடுங்கள்லாம் அழகாக தெரியுது.
மேலேருந்து பார்த்தா தெப்பக்குளம் தெரியும். நம்ம மேலே போய் ஸ்ரீ ரங்கநாதரை வந்து தரிசனம் பண்ண போகலாம். இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு. கொடிமரம் இதுதான். ஆதிசேஷன் சந்நிதியும் இருக்குது. ஆதிசேஷனை வணங்கிட்டு பெருமாளை வணங்க போகலாம். பெருமாளை பார்க்க போயிட்டுருக்கோம். உள்ளே போய் ஸ்ரீரங்கநாதரை பார்க்க போகிறோம். ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద గోవింద, ఆపద ముక్కులవాడ నాథరక్షక.
நம்ம வந்து இப்போ வந்து உலகளந்த பெருமாளை தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அமர்ந்த கோலத்தில் இருக்க நரசிம்மரையும் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிட்டோம். வெளியில் வந்து பிரசாத கடையும் இருக்குது. பார்த்தோன்னா நல்லா தெரியும். முறுக்கு, ஓட்டை வடை அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்ருக்காங்க. ஃபைனலி நம்ம சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. I feel very happy. நம்ம கோயிலை சுற்றலாம். இந்த கோவிலை பற்றினா குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். மூன்று யுகங்களில் தேவர்களும் ரிஷிகளும் செய்த யாகங்களால் அக்னி பகவானுக்கு அதிதி போய்க்கூடிய வயிறு மந்தமாகி போனது. பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. கண்டிப்பா வனத்துக்கு போய் பச்சிலை மூலிகைகள் சாப்பிட்டா சீக்கிரம் உடம்பு சரியாயிடும்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால் அக்னி பகவான் கண்டிப்பா வனத்துக்கு போய் ஒரு இலை விடாமல் எல்லா இலையும் பிடுங்கி தின்னுவார். இதனால் அந்த இடமே பொட்டல் காடானது. ஒரே ஒரு மரம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். அதுவும் வேம்பாலை மரம் மட்டும்தான். அந்த வேம்பாலை மரம் தான் வந்து இந்த கோவிலோட தலவிருட்சமாக இருக்குது. இந்த வேம்பாலை இலைகள் வந்து சளி காய்ச்சலுக்கு நல்ல மருந்தாக இருக்குது. இந்த இடத்துல வந்து மரங்கள் இல்லாததால் வனத்தில் வந்து உஷ்ணம் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. அங்கே தவம் இருந்த ரிஷிகளாலையும் முனிவர்களாலையும் அந்த வெப்பத்தை வந்து தாங்க முடியல. அவங்க வந்து பெருமாள் கிட்ட முறையிடுவாங்க. பெருமாள் வந்து வருண பகவானை வர சொல்லுவார். வருண பகவானும் மழையை வந்து பொழிஞ்சு தள்ளுவார். மலையோட ஹைட்டுக்கு வந்து மழை வந்துடும். அதனால தான் இவருக்கு நீர்வண்ண பெருமாள் அப்படின்ற பேரும் வந்துச்சு. நம்ம வந்து நீர்வண்ண பெருமாள் சந்நிதியில் இருக்கோம். திருநீர்மலையை வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. நீர்வண்ண பெருமாள் கிட்ட இருந்து அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகணுன்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை நம்மளால் பார்க்க முடியும். பாரத போர் முடிஞ்சு ஏகப்பட்ட உயிர்கள் மேலே அனுப்பிய பாவம் போக்க அர்ஜுனர் தவம் செய்த இடம் இது. இப்போ நம்ம ஸ்ரீ அனிமா மலர் மங்கை தாயாரை வந்து தரிசனம் பண்ணுறோம். பக்தர்களுக்கு நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாளாகவும், இருந்த கோலத்தில் நரசிம்மராகவும், சயன கோலத்தில் அரங்கநாதராகவும், நடந்த கோலத்தில் உலகநாத பெருமானாகவும் நான்கு கோலங்களிலும் காட்சியளிக்கிறார். இந்த நால்வரையும் வந்து இந்த தலத்தில் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். நீர்வண்ண பெருமாள் வந்து மலை அடிவாரத்தில் இருப்பார். அரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த பெருமாள் இவங்க மூணு பேரும் வந்து மலைக்கோவிலில் இருப்பாங்க. நடக்கிற அந்த படிக்கட்டுலாம் கூட இந்த எழுத்துக்கள் பொதிக்கப்பட்டிருக்கும். நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பை பை. ஒரே கோவிலில் நாலு சாமியும் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும்.